one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியில் ஒரே ராசிக்காரங்க ஒரே வீட்டில் இருந்தால் என்னென்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும், என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் என்பதை மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான திரு ராஜேந்திரன் அவர்களிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஒரே ராசிக்காரங்க ஒரு வீட்டில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஒரே ராசிக்காரங்க ஒரு வீட்டில் இருந்தால் எந்த மாதிரியான பலன்கள் ஏற்படும், எந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்கும் சார்?
இப்போது உதாரணத்துக்கு நீங்கள் மேஷராசின்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் வீட்டில் உங்களுடைய அப்பா மேஷராசி, அம்மா மேஷராசி, இல்லைன்னா உங்கள் வீட்டில் உங்கள் அண்ணன், உங்கள் தம்பி, ஒரு குடும்பத்தில் அந்த மாதிரி மேஷராசிக்காரங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம ஜென்ரலாக ஒவ்வொருத்தர் வயசுக்கு தகுந்த மாதிரி திசைகள் மாறுபடும், நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி திசைகள் மாறுபடும். மேஷராசின்னா அந்த ஒரு ராசிக்கு ஏற்ற மாதிரி திசை கிடையாது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தாங்கன்னா அப்போ ஒரு திசை நடக்கும், முதல்ல கேது திசை ஆரம்பிக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தாங்கன்னா முதல்ல சுக்கிர திசை ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்தோட முதல் பாதங்களில் பிறந்தாங்கன்னா சூரிய திசை ஆரம்பிக்கும். இது மூணு திசையில் எது வேணாலும் நடக்கலாம், வயசுக்கு ஏற்ற மாதிரி திசைகள் மாறி நடக்கலாம். அப்போ இப்போ இது ஒரு பக்கம் இருந்தால் கூட நம்ம வந்து வருடக்கோள்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? வருடக்கோள்கள் அப்படின்னு சொல்லும்போது குருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு போகும். அதே மாதிரி சனிங்கிறது 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு போகும். ராகு கேது பயிற்சியும் பார்த்திங்கன்னா 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை, அதாவது 18 மாதத்துக்கு ஒரு தடவை அந்த பின் வரிசையில் கடிகார ஆன்டி கிளாக் வைஸ் அப்படி சுற்றிட்டு வரல, இது ஒரு பக்கம் வரும். இப்போ ஜென்ரலாக என்ன திசை நடந்தாலும் சரி அது பாட்டுக்கு ஒரு பக்கம் நடக்கட்டும், என்ன புத்தி நடந்தாலும் சரி அது ஒரு பக்கம் நடக்கட்டும். இப்போ நம்ம வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா ராகு கேது பயிற்சி இந்த இதெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம் இல்லையா? இப்போது இன்றைய நிலவரப்படி மேஷ ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு இருக்குது. ஓகே, இது வந்து 2ஆம் இடத்துல குரு இருந்தால் குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பத்தில் வந்து ஒரு குதூகலமான மகிழ்ச்சியான நிறைவு இருக்கும். நேரடி வருவாயின்னு நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் இல்லையா? அவங்களுக்கு வந்து ஒரு வருவாய் நேரடியாக கிடைக்கும். அடிப்படை கல்வி இந்த பிள்ளைங்கள்லாம் கொண்டு போய் சேர்க்கறது கொள்வது நடக்கும். இந்த வீடுகளுக்கு வந்து தேவையான சில பொருட்களை ரொம்ப நாளாக டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், நகை நட்டெல்லாம் கூட வச்சுக்கோங்க, நட்டையும் சேர்த்து தான், வெறும் நகை இல்லை, இதெல்லாம் வாங்கணும்னு நினச்சிருப்போம் இல்லையா? இது வாங்கிறதுக்கான அந்த வாய்ப்புகள் எல்லாருக்கும் உருவாகும். ஓகே, இதே மாதிரி இன்னொருத்தரும் இருக்கார் உங்கள் வீட்டில், மேஷராசிக்காரர் அண்ணன் இருக்காருன்னு வச்சுக்கோ, அவருக்கும் உருவாகும். இப்போ உங்கள் கணவர் இருக்காருன்னா அவருக்கும் அதே உருவாகும். இந்த ஒரே சுப நிகழ்ச்சிகள் வந்து ஒரே நாளில் நல்லபடியாக நடக்கும். இதே குரு 3ஆம் இடத்துக்கு போகும்போது என்ன நடக்கும்? 3ஆம் இடத்து குரு வந்து முடி துறக்கும், பதவியை மாற்றி வைக்கும், இதை எல்லாமே நிறைய சொல்லுவாங்க. அப்போ முடி துறக்கும்னா பதவி பறிப்பு இந்த இடத்துல, இல்லைன்னா ஒரு விஷயங்கள் மாற்று இதாக கிடைக்கிறது. முடி துறக்கும்னா சில இடத்துல வீட்டில் உள்ள வயசானவங்க பெரியவங்களோட தவறி போனாங்கன்னா நம்ம மொட்டை அடிச்சுக்கிறோம் இல்லையா, அதுவும் அந்த இடத்துல எடுத்துக்கணும். இப்போது 3 பேருக்கும் ஒரே 2ஆம் இடத்துல குரு வரும்போது எல்லாருமே மகிழ்ச்சியாக இருந்தோம். இப்போ எல்லாருக்குமே 3ஆம் இடத்துக்கு குரு வரும்போது ஏதோ ஒரு வகையில் 3 பேரும் சேர்ந்து பாதிக்கணும். அதாவது கோ ஆர் சிங்க் டுகெதர் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. நீந்தினாலும் ஒன்றாவே நீந்தணும், மூழ்கினாலும் ஒன்றாவே மூழ்கணுங்கிறோம் இல்லையா? அப்போ அதுபோல் இருக்கிறது வந்து கடினமான விஷயம் தானே. இப்போ ஏழரை சனி நடக்குதுன்னு வச்சுப்போம். ஏழரை சனி நடக்குதுன்னா இப்போ மேஷராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா மீனராசியில் சனி வரும்போதே விரய சனி ஆரம்பிச்சிடும். அடுத்தது ஜென்ம சனின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த 2.5 வருஷம் முடிஞ்சு மேஷராசிக்குள்ளார ஒரு சனி வரும் இல்லையா, அது ஜென்ம சனி. அதுக்கப்புறம் ரெண்டாம் இடத்து சனி. இந்த 7.5 வருஷமும் 3 பேரும் சேர்ந்து ஒரே மாதிரி அவஸ்தை பண்ணணுமா வேணாமா? இதுக்காக தான் என்ன சொல்லுவாங்க, ஒரே வீட்டில் ஒரே ராசியில் பிறந்தவர்கள் இருக்கும்போது ஒரே ராசி கூட பரவாயில்ல, அடுத்தடுத்த ராசிகள் இருந்தாலும் இந்த சிக்கல் வந்துடுது. இப்போ எப்படின்னா, இப்போ தனுசு ராசிக்காருக்கு இப்போ ஏழரை சனி விடுபடுது, கும்பராசிக்காரங்களுக்கு ஆரம்பிச்சிடுதுல்ல. அப்போ தனுசு வந்து ஆண்ற ஒரு வீட்டில் வரும், அப்பாவோட ராசியும் அம்மாவோட ராசி வந்து கும்பராசியுமா இருந்துன்னு வச்சுக்கோயேன். இப்போ அவங்களுக்கு ஆரம்பித்து அதுக்கப்புறம் இவங்களுக்கு ஆரம்பித்து முடிஞ்சு பையன் மேஷ ராசியாக இருக்கிறப்ப அதுக்கப்புறம் இவங்களுக்கு முடிகிறப்ப அங்கே ஆரம்பித்து இப்படி சுற்றி வருது இல்லையா? இதையெல்லாம் பார்க்கும்போது தான் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரே ராசிங்கிறது ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த மாதிரி இந்த சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சிகளால் பலன்கள் கிடைக்கும்போது ஒரே நேரத்தில் எல்லாருக்கும் கிடைக்கும். அதாவது ரொம்ப பட்னியோடு போய் மச்சான் வீட்டுக்கு சாப்பிட்லான்னு போனால் நம்ம போகிற வழியில் அவன் எதுக்கு வந்துட்டுருக்கான், சுத்தமாக பைசா இல்லை உங்கள்கிட்ட கடன் வாங்கலான்னு வந்தான் அவன் எதுக்கு வருவானான். இப்போ இதெல்லாம் முடிச்சுட்டு நல்லா ரைட்டு ஓகே நல்ல கறி இதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு முடிச்சுட்டு இந்த சாப்பாடு ஐயோ நம்ம மச்சானை விட்டுட்டோமே நாங்கள் எடுத்துகிட்டு போகிறப்ப அவன் அதேமாதிரி அவன் தனியாக சாப்பிடக்கூடாது, அவன் சமைச்சு சாப்பிட்டுட்டு விருந்தில் இன்னொரு பக்கம் அவன் எடுத்துகிட்டு வருவான். அதாவது எப்படின்னா, nallaneram அப்படின்னு ஒன்று வந்தால் பருத்தியே புடவையாக காய்க்கிறது கேள்விப்பட்டிருக்கேன் நீ? கேள்விப்பட்டிருக்க மாட்டேன். பருத்திலாம் புடவையை காய்க்காது. அந்த நேரம் நல்லா இருந்தால் செடியில் வளரக்கூட பருத்தி கூட புடவையாக காய்க்குமா. இன்னும் நேரம் நல்லா இருந்தால் அப்படி புடவையாக காய்ச்சி தன்னால் வந்து இடுப்பில் சுற்றிக்கிறது அப்படிம்பாங்க. நீங்கள் கட்டக்கூட வேணாம். அதாவது சொல்லுவாங்க, ஒருத்தனுக்கு நேரம் நல்லா இருந்தால் பருத்தி புடவையாக காய்க்கிறதோட மட்டும் இல்லாமல் தன்னால் வந்து இடுப்பில் சுற்றிக்கும் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. சரி, இப்போ கெட்ட நேரம்னா குதிரை குப்புற தள்ளுறது இல்லாமல் குழியவும் பறிக்கும்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ இது ஒரே நேரத்தில் ஒரு 2-3 மெம்பர்ஸுக்கு நடக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த கடினமாக தான் இருக்கும். இப்போ ரீசெண்டாக கூட நம்மளோட நேயர்கள் பல பேர் பேசிகிட்டு இருக்காங்கல்ல. ஒருத்தருக்கு மீனராசி கணவருக்கு, அவங்க ஒய்ஃபுக்கு பார்த்திங்கன்னா kumbarasi. இப்போ எப்போ வரும், மகரத்துக்கு சனி வரும்போதே கும்பராசிக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு. இவங்களுக்கு இப்போ ஜென்ம சனி ஓடிக்கிட்டு இருக்கிறப்ப மீனராசிக்கு அடுத்தது ஏழரை சனி ஓடிக்கிட்டு இருக்கு. ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்தது பார்த்திங்கன்னா மீனராசிக்கு இப்போ 3ஆம் இடத்துல குரு இருக்குது. குரு வந்து 3ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது இல்லைன்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். கும்பராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்குது. 4ஆம் இடத்துல குரு இருக்கிறது நல்லது இல்லைன்னு பார்க்குறோம். ஒரே ராசியில் பிறக்கும்போது என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி சிக்கல் வர்றது ஒரு பக்கம் இருந்தால் கூட அடுத்தடுத்த ராசிகளில் பிறக்கும்போது இந்த சிக்கல் வந்ததுன்னா என்ன பண்ணுவீங்க? இப்போ ஜென்ரலாக பார்ப்போம். குரு வந்து ஒரு ராசிக்கு 2, 5, 7, 9, 11 வந்ததுன்னா அவங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, மகிழ்ச்சி. 1, 3, 4, 6, 8, 10, 12 வரும்போது அதே சிக்கலை 2 பேரும் சேர்ந்துல அனுபவிக்கணும். அப்போ தான் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருத்தவர்கள் வந்து சிரமப்பட்டாலும் இன்னொருத்தவங்க வந்து அதை பேலன்ஸ் பண்ணி தூக்கிட்டு போகிற அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி வேணுங்கிறதுல. அதனால தான் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரே வீட்டில் அந்த மாதிரி இருக்கும்போது பிரச்சனை வரும்போது எல்லோரும் சேர்ந்து சமாளிக்கணும். அதாவது ஒருத்தங்க 3 பேருமே கடனில் உட்காந்தா எப்படி, ஒருத்தங்களாவது கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணால் தானே அவங்க அந்த கடனை விட்டு மீண்டு வர முடியும். அந்த நெருக்கடிக்காக தான் சொல்கிறது. இது வந்து பலன் அப்படின்னு பார்க்கும்போது என்னென்னா, வாய்ப்புகள் கிடைக்கும் போதும் நல்ல அதிர்ஷ்டங்கள் வரும்போதும் எல்லாருக்கும் சேர்ந்து ஒரே நேரத்தில் கோச்சார பலன்கள் பூரா நல்ல பலன்கள் நடந்துடும். கல்யாணம் ஆகும்போதே பார்த்தீங்கன்னா 3 பொண்ணுங்களுக்கும் அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே கல்யாணம் ஆகிடும். பார்க்கலாம் சில வீட்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே 3 பொண்ணுமே கல்யாணம் ஆகாமல் அப்படியே உட்காந்துருக்கும் சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா. இப்படி ஒரு பக்கம் ஒரு போயிட்டுருக்குல்ல. இந்த மாதிரி பாதிப்புகளை பேலன்ஸ் பண்ணிக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி ஒரே ராசிகளுக்குள்ளார மேக்ஸிமம் அதை என்கரேஜ் பண்ணுறது இல்லை. இது வந்து நாமளாக பார்த்து நாமளாக சேர்ந்தால் ஓகே. இப்போ ஒரு வீட்டில் அம்மா அப்பா பையன் 3 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். 3 பேருக்கும் ஒரே ராசியாக இருந்தால் என்ன பண்ணுறது? இதே கஷ்டம் தானே. இப்போ யாரோட ராசியுமே அந்த இடத்துல வேலை பார்க்காது. இது ஒரு பக்கம் விட்டுடு. அடுத்தது நம்ம வருவாய் வரக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. நம்ம ராசிக்கு வந்து சூரியன் 3, 6, 10, 11ஆம் இடத்துக்கு வரக்கூடிய மாதங்களில் நமக்கு வருவாய் கிடைக்கும்னு சொல்கிறோம். ஒரே வீட்டில் கணவன் மனைவி புள்ள எல்லாம் ஒரே ராசியாக இருந்து அவங்களுக்கும் 3ல் வரும்போது 3 பேருக்கும் வருமானம் வரும், 6ல் வரும்போதும் வரும், 10, 11ல் வரும்போதும் வரும். மற்ற இடங்களில் மாறும்போது அவங்க கொடுப்பாங்களான்னு இவங்க பார்த்துட்டு உட்காந்துருக்கணும், இவங்க கொடுப்பாங்களான்னு அவங்க பார்த்துட்டு உட்காந்துருக்கணும்ல. அதனால சொல்கிறது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரே ராசிக்குள்ளார நட்சத்திரங்கள் மாறுபடுது இல்லையா, அது வந்து ஒரு சின்ன மாற்றங்களை கொடுக்கும். இப்போ நம்ம இந்த தாராபலன் அப்படிங்கிற ஒரு நட்சத்திர கான்செப்டை சில மாதங்களுக்கு முன்னாடி நம்ம தெளிவாக நேயர்களுக்கு புரிய வச்சுருக்கோம். இந்த தாராபலன் நட்சத்திரங்கள் வந்து சில நேரங்களில் வந்து பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னா அது வந்து எப்படின்னா என்ன தான் கஷ்டங்கள் வந்தால் கூட ஒருத்தர் ஒருத்தருக்குள்ள ஒரு ஈர்ப்பு இருக்குல்ல, அடுத்தடுத்த நட்சத்திரங்களுக்கு அது உண்டு. உதாரணத்துக்கு ரேவதி நட்சத்திரம்னு வச்சுக்கிட்டோம்னா ரேவதிக்கு வந்து உத்திரட்டாதி மேலே ஒரு இது உண்டு. இந்த பக்கம் அஸ்வினி, அதாவது முன்பின் நட்சத்திரங்கள், அதாவது 2வது நட்சத்திரம் 27வது நட்சத்திரம், இந்த மாதிரி நட்சத்திரங்கள் அந்த மாதிரி வரும்போது அவர்களுக்குள்ள அந்த பிணைப்பு இருக்கும். அதாவது ரேவதிக்கு உத்திரட்டாதி மேலே ஒரு இணைப்பு இருக்கும், உத்திரட்டாதிக்கு ரேவதி மேலே ஒரு இது இருக்கும். அதே மாதிரி இந்த எடுத்துட்டிங்கன்னா அஸ்வினிக்கு கடைசி நட்சத்திரங்கும் போது ரேவதி மேலே ஒரு ஈர்ப்பு இருக்கும், ரேவதிக்கு அடுத்த நட்சத்திரங்கள்னால இது ஒரு ஈர்ப்பு இருக்கும். இப்படி வந்து அந்த பார்ட்டு ஒன்று ஒன்றா பிரிஞ்சுக்கிட்டே வரும். அந்தந்த 3 மூணாக எடுத்துக்கிட்டால் இந்த விஷயங்களை நீங்கள் பார்த்துட்டு வரலாம். இப்படி தான் பார்த்து சில விஷயங்களை பார்க்கும்போது எடுக்கணும். அதனால் ஒரே ராசியில் இப்போ ஒரு வீட்டில் ஒரே ராசியை சேர்ந்தவங்க 2-3 பேர் இருந்தாங்கன்னா ஒரு வகையில் அது பலன், இன்னொரு வகையில் அது பாதிப்பு. அதாவது வந்ததுன்னா நல்ல காரியங்கள்லாம் ஒரு நடந்துக்கிட்டுங்க எல்லாருக்கும் சேர்ந்து, போச்சுன்னா எல்லாம் மொத்த மொத்தமாக போயிடும். அப்போ பருத்தி புடவையாக காய்க்கிறதா குதிரை குப்புறதள்ளி குழியை புரிக்கிறதாங்கிறது இந்த மாதிரி விஷயங்களை சொல்லும்போது தான் இப்போ ஒரே ராசியில் இருக்கிறது மேக்ஸிமம் அது நல்லதில்லை. இப்போ அட்லீஸ்ட் பொண்ணு எடுக்கும்போது பையனுக்கு மருமகளை பார்க்கும்போதாவது கொஞ்சம் அப்படி வேறு ராசியில் எடுத்துக்கிட்டால் கொஞ்சம் நல்லது.
ஒரு வீட்டில் வந்து ஒரே ராசி எல்லாரும் இருக்காங்க, ஆனால் நட்சத்திரம் வேற வேற இருக்கணும் சார், அதனால ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா?
இல்லை, அதாவது எப்படின்னா நட்சத்திரங்கள் வேறு வேறு இருக்கும்போது அதான் நம்ம சொன்னோம் இல்லைங்களா, ரெண்டாவது நட்சத்திரம் அடுத்த நட்சத்திரம் முதல் நட்சத்திரம்னு சொல்லும்போது திசைகள் மாறி மாறி நடக்கும். இது வந்து கோச்சார ரீதியான பலன்களில் தான் பாதிப்பு கொடுக்குமே தவிர, இப்போ அது மட்டும் இல்லை, இப்போ அப்பாவுக்கு மேஷராசி பிள்ளைக்கு வந்து அவனுக்கும் மேஷராசின்னு வச்சுக்கோங்களேன். அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் வயசே 20-25 வயசுக்கு மேலே வித்தியாசம் இருக்கலாம், 30 வயசுல வித்தியாசம் வரும்போது அப்போ வந்து திசைகளும் புத்திகளும் மாறிடும். இப்போ அவருக்கு வந்து இப்போ பரணி நட்சத்திரத்தில் பிறந்தாருன்னா சுக்கிர திசை முடிஞ்சிருக்கும். இவனுக்கு வந்து இப்போ அஸ்வினியில் பிறந்தான்னா ஒரு 5-6 வருஷம் கழிச்சு திரும்ப வந்து சுக்கிர திசை ஆரம்பிக்கும். இப்படி மாறுபடுதில்ல. அப்போ தசாபுத்திகள் ரீதியாக சில மாற்றங்கள் வரும். ஒரு மனுஷனுக்கு வந்து என்னதான் தசாபுத்திகள் வந்து நம்ம கணக்கெடுத்து கணக்கெடுத்து பார்த்தா கூட வெறும் தசாபுத்தியை மட்டுமே வச்சு ஒருத்தவங்களுக்கு பலன் சொன்னால் அது பர்ஃபெக்டாக வராது. ஏன்னா கோச்சார ரீதியான கிரகங்களுடைய மாற்றங்கள் வரும்போது அதில் வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். இப்போ சொல்கிறோம் இல்லைங்களா, நல்ல திசை தான் நடக்குது, ஆனால் ஏழரை சனி ஜென்ம சனியாக இருக்கே, சுக்கிர திசை நடக்குது, சுக்கிர நல்ல இடத்துல தான் இருக்குது, ஆனால் ஏழரை சனி நடக்குதுன்னா அந்த சுக்கிரனை சனி வேலை பார்க்க விடுவாரா? அதனால் அந்த கோச்சார பலன்களை மெயினாக பார்க்கணும். என்ன தான் இருந்தால் கூட ஜென்ம குரு சிறைப்படுத்தணும்னா நமக்கு தெரியுதில்ல, நம்ம என்ன தான் பிளான் பண்ணால் கூட இடத்த விட்டு நவர முடியல, எதுவுமே கரெக்டாக பண்ண முடியல, இந்த நெருக்கடி வரதானே செய்யுது. அப்போ இதெல்லாம் ஒன்று ரெண்டாக பார்க்கும்போது குடும்பம் வரைக்கும் என்ன தான் நட்சத்திரங்கள் மாறி இருந்தாலும் அது தசாபுத்திகளில் மாற்றத்தை கொடுக்குமே தவிர இது வந்து பார்க்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரி கோச்சார ரீதியாக குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சிகள்னு வரும்போது பாதிப்புகள் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாக தான் இருக்கும். அப்பாவுக்கு வருமான பிரச்சனைனா பையனுக்கு ஒழுங்காக படிப்பு ஏறாமல் இருக்கும், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருப்பாங்க, மூணும் ஒரே வீட்டில் இருந்தால் என்ன ஆகிறது? இந்த மாதிரி நெருக்கடிகளை கொடுக்கும். நட்சத்திரங்களால் தசாபுத்திகளில் மாற்றம் இருக்கலாமே ஒழிய இந்த கோச்சார ரீதியாக சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி வரும்போது 3 பேருக்கும் யோகம் ஒரே நேரத்தில் அடிக்கும், விட்டு போச்சுன்னா 3 பேருக்கும் ஒரே நேரத்தில் போகும். இதுதான், இதனால் ஒரு பெரிய மாற்றம் இருக்காது.
ஒரு வீட்டில் வந்து ஒரே ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா இப்போ எவ்வளோ பாதிக்குங்கிறதையும், அதே நேரத்தில் வெவ்வேறு ராசிக்காரங்க இருக்கும்போது அந்த பலன்கள் எவ்வளோ தூரம் கிடைக்குங்கிறதையும் ரொம்ப தெளிவாகவே சொன்னீங்க சார். இந்த தகவலை எங்களிடம் ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, ஒரு வீட்டில் ஒரே ராசிக்காரவங்க இருந்தாங்கன்னா யோகம் வந்தாலும் ஒரே நேரத்தில் வரும், அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கஷ்டம்னு வரும்போது எல்லாமே சேர்ந்து ஒரே மாதிரி வரும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாகவே சொன்னாங்க. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.